கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
Happy Sabbath. Pastor, நான் பேசுறது கேக்குதாங்க பாஸ்டர்?
ஹாப்பி சாபத்.
ஓகேங்க பாஸ்டர்.
அதான் சொன்ன.
இன்னைக்கும் நம்ம Nature Talkல ஒரு மலரை குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். என்ன மலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆம்பல் மலர். ஆம்பல் மலர் அப்படின்னா எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கோம். பேரு தான் வித்தியாசமா இருக்கு. ஒண்ணு இல்ல, அல்லி மலரை குறிச்சு தான் நம்ம இன்றைய நாளிலும் பார்க்க போறோம். ஆம்பல்னு ஏன் இதுக்கு பேர் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நீரில் வளரக்கூடிய ஒரு கொடி, அதுல பூக்கக்கூடிய பூக்கு தான் இந்த பெயர் அப்படின்னு சொல்லி அந்த பெயரை குறிச்ச காரணம். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மலர் வந்து ஒரு இலங்கையோட தேசிய மலர் அப்படின்னு சொல்லலாம். நீலோர் பழம். இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா நீலோர் பழம். இது வந்து நீல அல்லின்னு சொல்றோம். இலங்கையோட தேசிய சின்னங்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது என்ன வகை பிரிவை சார்ந்தது அப்படின்னா மக்னோலியோ பைட்டாங்கிற பிரிவை சேர்ந்தது. இதனுடைய வரிசை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அல்லி பேரினம். இந்த அல்லிங்கிற ஆம்பல் மலர் வந்து நீரில வளரும் ஒரு கொடி, அதுல பூக்கும் மலர், அதனாலதான் இது அந்த பெயர் வந்ததுன்னு சொல்லி பார்த்தோம். இந்த கொடி எங்கெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, குளம், பொய்கை, நீர்ச்சுனைகளில் இது பார்க்கலாம். மெதுவா ஓடக்கூடிய ஆறுகள்ல கூட, தண்ணி ஓடக்கூடிய அந்த ஆறுகள்ல கூட நம்ம பார்க்கலாம். அல்லி இனத்துல சுமார் எத்தனை கொடி வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 50 வகையான கொடிகள் இருக்கு. இந்த அல்லி மலர்கிட்ட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இரவுலதான் அந்த பூ வந்து மலரும். காலையில வந்து அந்த மலர் வந்து குவியும், அதாவது இதழ்கள் வந்து மூடிக்கும். ஆனா தாமரை பூவுல பார்த்தோம் அப்படின்னா காலையில மலர்ந்து இரவுல குவியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம், படிச்சிருக்கோம். எகிப்துல உள்ள அந்த நைல் நதியில அந்த பூக்கக்கூடிய நீல நிற அல்லி எப்படி இருக்கும் அப்படின்னா, இரவுல மலர்ந்து காலையில குவியும். அதே ஆற்றுல வெண்மை நிற அல்லி எப்படி பூக்கும்னா தாமரை போல காலையில மலர்ந்து இரவுல குவியும். இந்த இரண்டு விதமான அல்லிகள் வந்து எகிப்து நைல் நதியில நம்ம பார்க்கலாம். ஒண்ணு வந்து இரவுல பூத்து காலையில வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அது இதுல மூடி காணப்படும். இன்னொரு அல்லி வெண்மை நிற அல்லி வந்து காலையில மலர்ந்து இரவுல வந்து குவியும்னு சொல்லி பாக்குறோம்.
பூக்கள் வந்து இதனுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதனுடைய வேர் தண்டு கிழங்குல இருந்து தோன்றக்கூடிய இலை வந்து நீர் பரப்பிற்கு மேல வந்து மிதக்குமா. அந்த இலைகள் வந்து அதனுடைய வேர் தண்டு கிழங்கு எல்லாமே நீரோட அடிப்பகுதியில இருக்கும். அதுல உள்ள இலை வந்து நீருக்கு மேல் பரப்புல வந்து அந்த இலை வந்து மிதக்கும்னு சொல்லி பாக்குறோம். இந்த இலைகள் வந்து தண்ணீருக்கு மேல என்ன வடிவத்துல இருக்கும் அப்படின்னா ஒரு சர்க்கிள், ஒரு வட்டம் மாதிரி இருக்கும், இதய வடிவிலானவையா இருக்கும்னு சொல்லி பாக்குறோம். இதனுடைய அளவு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 15ல இருந்து 26 சென்டிமீட்டர் வரைக்கும் இதனுடைய அளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதனுடைய மலர்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப பெருசா இருக்கும், மிகவும் பெரியவையா காணப்படுதுன்னு சொல்லி பாக்குறோம். அது முழுமையா மலரும் போது அந்த பூவோட விட்டம் டயாமீட்டர் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 15 சென்டிமீட்டரா இருக்குமா. அதாவது ஒரு அரடி ஸ்கேல் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அதனுடைய விட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூக்கக்கூடிய இந்த பூக்கள் எப்படி இருக்கும்னா நறுமணத்தையும் புத்துணர்வையும் கொடுக்கும் தன்மை கொண்டதா இருக்குது. இப்படிப்பட்ட இந்த பூக்கள் கிட்ட அநேக மருத்துவ குணங்களும் காணப்படுது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இந்த அல்லி பூவினால என்னென்ன மருத்துவ பயன்பாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வா இருக்கு, சிறுநீர் பாதையில ஏற்படக்கூடிய தொற்றுக்கு இது ஒரு நல்ல தீர்வா இருக்கு, இதய பலவீனத்துக்கு கூட இது வந்து ஒரு மருந்தா பயன்படுத்துறாங்க. அது மாத்திரம் இல்ல, கோடைக்கால தோட்டங்களுக்கு வந்து அழகு சேர்க்கக்கூடிய ஒரு மலராகவும் இது இருக்கு. இந்தியாவுல ஆசிய அல்லிகள், ஓரியன் பெற்ற அல்லிகள் என பல வகைகள் வந்து இந்த அல்லியில இருக்கு. இந்த அல்லிக்கு வந்து ஆம்பல் அப்படிங்கிற பேர் மாத்திரம் இல்ல, இன்னும் பேர் என்னன்னா குமுதம், ஆல்பம், கைவரம் அப்படிங்கிற இன்னும் அநேக பேர்கள் வந்து இதுகிட்ட இந்த அல்லி மலருக்கு இருக்கு. இப்படிப்பட்ட நம்ம அந்த மலரை குறித்து பூக்களை குறித்து நம்ம பார்த்தோம். வசனம் வந்து இந்த பூக்கள் மூலமாக ஆண்டவர் நமக்கு வந்து இந்த என்ன கற்றுக் கொடுக்க விரும்புறார் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். 1 பேதுருல 1வது அதிகாரத்துல 24வது வசனம் பார்த்தோம் அப்படின்னா, மாம்சம் எல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவையும் உதிர்ந்தது. அதாவது பூக்கள் வந்து விரைவா வாடிவிடும் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அதே போலதான் அதே தன்மை தான் மனித வாழ்க்கையும் சுருக்கமான தன்மையை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பூக்கள் எப்படி அது வாடி போகக்கூடிய தன்மை கொண்டதோ அதே போல மனிதனுடைய வாழ்க்கையும் தற்காலிகமானது என்பதை வந்து நம்ம அந்த பூக்களை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு நினைப்பூட்டக்கூடிய ஒரு காரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அது மாத்திரம் இல்ல, பூக்கள் மீண்டும் மீண்டும் வந்து உதிர்ந்து போனாலும் திரும்ப அது பூக்குது. இது வந்து ஒரு கடவுளோட ஒரு புதுப்பித்தல், ஒரு ஒரு கடவுளோட கிருபையால ஒரு புதுப்பித்தல்ங்கிற ஒரு காரியம் நமக்கு என்னத்தை கற்றுத்தருது அப்படின்னு பார்த்தா, தேவன் கொடுக்கிற வாக்குறுதி நம்பிக்கையை வந்து நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லி பாக்குறோம்.
அது மாத்திரம் இல்ல, கடவுள் வந்து அந்த பூக்கு வந்து அழகை கொடுத்திருக்கிறாரு. அந்த அழகு எப்படி இருக்கு அப்படின்னா, அதனுடைய ஒவ்வொரு இதழும் நிறமும் அதுல வீசக்கூடிய நறுமணமும் தேவனுடைய மகிமையையும் மகத்துவத்தையும் வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கு. அப்படியேப்பட்ட படைப்புல ஒரு பூக்களை நம்ம வந்து தேவனுடைய படைப்புல இருந்து நாம என்ன பார்க்கலாம் கத்துக்கலாம் அப்படின்னா, கடவுளோட நித்தியமானவற்றை தேடவும் அவருடைய ஆசீர்வாதங்களை மகிழ்ச்சியடவும் நமக்கு நினைப்பூட்டுவதாக இருக்கக்கூடிய அந்த பூக்கள்ல இருந்து நம்ம கத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, அதனுடைய பருவ காலத்துல பூக்கள் வந்து அது பூக்கிறது போல நம்மளுடைய வாழ்க்கையில நாம கடவுளோட சரியான உறவுல இருக்கிறோமா அப்படிங்கிறத, சரியான நேர்த்தியா நம்ம நடந்துக்கிறோமாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு பூவை பார்க்கும் போதெல்லாம் கடவுளுடைய கவனிப்பையும் நம் வாழ்க்கையில அவர் கொண்டு வரக்கூடிய அழகையும் எண்ணி நம்ம வந்து இயற்கையின் மூலமாக நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொல்றோம். இப்படிப்பட்ட நல்லதொரு வாய்ப்பை தேவன் கொடுத்த நல்ல தயவுக்காக கோடான கோடி நன்றி. ஆமென்.